தாராபுரத்தில் பனியன் கம்பெனியில் வேலை முடித்து வீடு திரும்பிய பெண் தொழிலாளர்கள் சென்ற வேன் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் பதிமூன்று நபர்கள் காயமடைந்து அரசு மருத்துவமனை சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி உட்பட்ட பகுதியில் தனியார் நூற்பாலை கம்பெனி இயங்கி வருகிறது. இங்கு சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். பகல் மற்றும் மாலை என ஷிப்ட் கணக்கில் பெண்கள் பணிபுரிந்து வரும் நிலையில் பகல் பணியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய பெண் தொழிலாளர்கள் சென்ற வேன் தாராபுரம் அடுத்து ஓட்டன் சத்திரம் புறவழி சாலை அருகே சென்று கொண்டிருந்த போது கனமழை பெய்ததால் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து குப்புற கவிழ்ந்துள்ளது. இதில் பயணித்த பதிமூன்று பெண் தொழிலாளர்கள் காயமடைந்த நிலையில் அவர்களை தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் பத்மா என்ற பெண் ப படுகாயமடைந்து கோவையில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.